Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
அந்த ம மக்கள் நல கூட்டணியில் ரெண்டு இடதுசாரிகள், விசிகா, மதிமுக, கடைசியாக வந்து விஜயகாந்தோட போய் அவங்க சேர்றாங்க. விஜயகாந்த் மட்டும் திமுகவோடையும் பேசிக்கிட்டு இருந்தார், மக்கள் நல கூட்டணியோடையும் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து திமுகவோட பேர் போவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. கலைஞரே சொன்னார், பழம் நழுவில் பாலில் விழுந்து கொண்டிருக்கிறதுனார். பட் ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் கேப்பில் அவர் மாறி அந்த பக்கம் போனார் மக்கள் நல கூட்டணியோட. அது இன்ன வரைக்கும் புரியாத புதிர். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை தான் வந்து விஜயகாந்தும் மக்கள் நல கூட்டணியும் உடைச்சாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறஸ் விஜய் வந்து திமுக ஓட்டையே உடைக்கிறார். இதை தயவு செஞ்சு இதுக்குமான அடிப்படை உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர் டி விஜய் திமுக எதிரான ஓட்டை மட்டும் உடைக்கல. அவர் அன்லைக் விஜயகாந்த், அவர் ஆன்டி ஜெயலலிதா ஓட்டை உடைச்ச மாதிரி கோர் டிஎம்கே ஓட்டையே விஜய் உடைக்கிறார். சரி, அவருக்கு வந்துங்க கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்னு டைலாக் பேசுகிறாரு. அரசியல் எதிரியை விட கொள்கை எதிரி தான் மெயின்ன்றது ஊருக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் நடைமுறையில் அவர் இப்படி இல்லையே. இன்னைக்கு இன்னை வரைக்கும் ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எந்த விஷயத்தில் அவர் எடுத்திருக்காரு நீங்கள் சொல்லுங்கள். ஏங்க இன்னைக்கு திருப்பரங்குன்றம் இஷ்யூல இன்ன வரைக்கும் அவர் ஸ்டாண்டே எடுக்கலைன்னா அது ப்ரோ பிஜேபி லைனுங்க. அவருக்கு அவரோட பிரதான எதிரி திமுக தான், பிஜேபி இல்லைன்றது கருத்தோட்டத்தை வலுவாக்கக்கூடிய சமீபத்திய ஒரு மிக வலுவான உதாரணம் எதுன்னா அவர் திருப்பரங்குன்றம் இஷ்யூ பற்றி கருத்து தெரிவிக்காமல் இருப்பது. திமுக அதை செயல்படுத்துச்சா இல்லையான்றதெல்லாம் உன் டைலாகு, உன்னோட காமெண்ட்ரி. இஷ்யூல புரியுதா புரியலையா?
புரியுது என்ன சொல்றது, நடுவுலயே வைக்கிறாங்க அவங்க.
வா இஸ் இஷ்யூல உன் ஸ்டாண்ட் என்ன, நீ அதை சொல்லு. திமுக தப்பா ரைட்டா நம்ம அதுக்கப்புறம் போவோம். அது ரியாக்ஷன், ஆக்ஷனை பற்றி பேசு. உனக்கு ஸ்டாண்டே கிடையாது, ஏன்னா நீ பிஜேபி ஸ்டாண்டில் இருக்க. இதுவரை ஏன் சொல்லவில்லை? அது பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு, அதை வெளியில் சொல்ல உங்களுக்கு துணிச்சல் இல்லை, அவ்வளோதான். திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் விஜய் கட்சியோட விஜயோட நிலைப்பாடு என்பது பாஜகவோட நிலைப்பாடு தான். ஆனால் அதை வெளிப்படையாக சொன்னால் அதற்கு அரசியல் ரீதியாக ஒரு விலையை கொடுக்க வேண்டும் இருப்பத என்பதால் விஜய் மௌனமாக இருக்கிறார். நிர்மல்குமார் சுற்றி சுற்றி சுழண்டு சுழண்டு தேன் ஒழுகும் வார்த்தைகளில் பேசுகிறார். திமுக தான் அவருடைய பிரதான எதிரின்றது அவருடைய நிலைப்பாடுகள், செயல்பாடுகள் நமக்கு காட்டுது. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்றதே முதல்ல அபத்தமான வாதம். ஏன்னா உன் கொள்கை எதிரி தான் அரசியல் எதிரியாக இருக்க முடியும். அங்கேயே நீ முதல் பார்வையே முற்றிலும் பார்வை கோளாறு. இதில் ஒரு பார்ட்டியாக வழியே போய் வண்டியில் ஏறின பிரச்சனையை உண்டாக்குனது டிடிவி தான். அவர் என்டிஏல இருக்காரு.
டிடிவியை பற்றி எடப்பாடி எங்கேயுமே பேசலை, எங்கேயுமே டிடிவியை பற்றி எடப்பாடி பேசவே இல்லை. இவராக போய் ஏடிஎம்கே உள் விவகாரத்தில் தலையை விட்டார். பிஜேபி தன்னை சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தாரு, பிஜேபி யாரையுமே சப்போர்ட் பண்ண மாட்டான். இவர் நான் என்டிஏ விட்டு வெளியில் வந்துட்டேன்னாரு. இது வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் he has brought it on himself. இது தான் தலையில் தானே வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டது டிடிவியை பொறுத்த வரைக்கும். சி நான் இப்பயும் சொல்கிறேங்க, இது ரொம்ப சுச்சுவேஷன் is fluid. அருள், தவெகவோட விஜய் கட்சி கூட்டணி போகுது, கந்தரகோலமாவது பாலிடிக்ஸ்னா அட்வான்டேஜ் டிஎம்கே, நான் மறுக்கலப்பா. But it will be hung assembly.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு மணி அவர்கள். வாரங்களோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார். சார், இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலர்கள் கூட்டத்தை நேற்று நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அதில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுமா, ஏதாவது விஷயங்கள் பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தா ஒரு விஷயம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. கூட்டணி அமைப்பதற்கு இந்த குழு தான் வந்து அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும், இந்த கூட்டணி உருவாவதற்கு இந்த குழு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ரீதியில் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழுவினுடைய ப்ரிடாமினான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, விஜய் அவர்களை முதலமைச்சராக ஏற்கக்கூடிய எந்த கட்சி வந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு பயணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்கிறாங்க. புதிய மக்கள் நல கூட்டணி டூ பாயிண்ட் டூ உருவாக போகுதுப்பா அப்படின்னு எல்லாரும் வந்து விமர்சிக்க தொடங்கி இருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த கட்டத்திலேயே நம்ம இது மக்கள் நல கூட்டணி இரண்டு, அதாவது மக்கள் நல கூட்டணி இரண்டுன்னா அதோட அர்த்தம் என்னன்னா ஆட்சியாளர்களுக்கு மீண்டும் இரண்டாவது முறை வாய்ப்பு கொடுப்பது. மக்கள் நல கூட்டணி அமைஞ்சதால் அன்றைக்கு ஜெயலலிதா இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்ற மக்கள் நல கூட்டணி அமைஞ்சதுக்கு ஜெயலலிதா மட்டும் காரணம் கிடையாது, அதுக்கு முன்னால் ஸ்டாலின் ஒரு காரணம். ஏன்னா அது தெளிவாகவே திருமா பேட்டியில் சொல்லியிருக்கார். மா மா ரெண்டாயிரத்தி பதினாலு மாநில மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு விசிகா காங்கிரஸ் திமுக கூட்டணி மக்களவைத் தேர்தலில் தொடருது. காங்கிரஸ் தனியாக போயிடுறாங்க, ஏன்னா திமுக வெளியில் போயிடுது, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே வெளியில் போயிடுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இருந்த கூட்டணியில் அவங்களோட மக்களவை கூட்டணியில் விசிகாவும் நம்முடைய திமுகவும் மட்டும்தான் அதில் இருக்காங்க. அப்போ அது முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு துவக்கத்திலேயே துவக்கத்திலேயோ அல்லது மிடில் வந்து விசிகா ரவிக்குமார் அவர்களை ஸ்டாலின் அழைத்து, இந்த பாருங்கள், நாங்கள் வந்து தனியாக போக போகிறோம், எல்லா எல்லா தொகுதியிலும் இரநூத்தி பத்தாலுலையும் திமுக தான் போட்டி போட போகுது, நீங்கள் வந்து அதனால் உங்களோட பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க, க கடைசி நேரத்தில் நாங்கள் சொன்னோன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படின்னு அவரே சொல்கிறார், ஸ்டாலினே சொல்கிறார். இது எங்கே ஆதாரம்னா திருமாவே கொடுத்த எனக்கு கொடுத்த பேட்டியில், பிஹைண்ட் ரூட்ஸில் திருமா எனக்கு கொடுத்த பேட்டியில் அதை பதிவு செய்கிறார். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இதை.
ஓகே, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்
இப்போ அதுக்கு பிறகு ஜெயலலிதா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவங்க ரெண்டு இடதுசாரிகளையும் கயட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டு இடதுசாரிகள் ஜெயலலிதாவோட இருந்தாங்க, பதினொன்றில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ரொம்ப அதாவது வந்து குரூரமான முறையில் அவர்கள் கூட்டணியிலேருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஏன்னா வந்து அப்போ ஜி ராமகிருஷ்ணன் செயலாளராக இருந்தார். அவரே சொல்லியிருக்கார், ரெண்டு தடவை மூணு தடவை பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. மூணாவது தடவை வரும்பொழுது எம் இதில் வந்து பிஆர் இல்லத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமை அலுவலகத்தில் கீழே கார் பார்க்கிங்கில் நின்றுக்கிட்டு ஓபிஎஸ்ஸு இவர் இப்போ நத்தம் விஸ்வநாதன், கேபி முனுசாமி, இன்னும் ஒருத்தர் கீழே நிற்கிறாங்க. இவங்க மேலேருந்து ஓடி வராங்க, என்ன இங்கே நிற்கிறீங்க, வாங்க மேலே வாங்க. அது ஒரு முறை வீடு தேடி வந்தவங்களாம் இல்லை இல்லை வேண்டாம், அம்மா வந்து நண்பர்களாக பிரிவோம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அவங்க காரில் ஏறி போயிட்டாங்க அப்படின்றத அவரே வந்து அந்த காலகட்டத்தில் பதிவு பண்ண பதிவு பண்ணியிருக்கார்.
பதிவு பண்ணியிருக்கார்.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி, நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, மக்கள் நல கூட்டணி அமைந்ததுக்கு ஜெயலலிதா தான் காரணம். ஜெயலலிதா திமுகவோட அந்த கட்சிகளை சேர விடாமல் பிரித்து நிறுத்திட்டாங்கன்றது முதல்ல தவறான கருத்து. திமுக அவர்களை குறிப்பாக விசிகாவை அந்த பக்கம் திமுக பக்கத்துலேருந்து அவங்க வெளியேற்றிட்டாங்க. காங்கிரஸ் அப்போ ரெண்டு இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆன்டி காங்கிரசிசம்ன்றது அன்றைக்கி ரொம்ப கொடூரமானதாக இருந்ததால் அதுக்கான பலனை இன்றைக்கி அனுபவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களும் அனுபவிக்குது, நாடும் அனுபவிக்குது. காங்கிரஸ் இருந்தால் நாங்கள் திமுக கூட்டணியோட போக மாட்டோம்னு காங்கிரஸ் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க.
கம்யூனிஸ்ட்
கம்யூனிஸ்ட் சார், ஆமாம், இல்லை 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 ரெண்டு கம்யூனிஸ்ட்டும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் அன்றைக்கி மக்கள் நல கூட்டணி உருவாகுது. இது காரணத்துக்கு ஒரு நம்பர் ஒன், இது ரீசன். நம்பர் டூ வந்து அந்த ம மக்கள் நல கூட்டணியில் ரெண்டு இடதுசாரிகள் விசிகா, மதிமுக, கடைசியாக வந்து விஜயகாந்தோட போய் அவங்க சேர்றாங்க. விஜயகாந்த் மட்டும் திமுகவோடையும் பேசிக்கிட்டு இருந்தார், மக்கள் நல கூட்டணியோடையும் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து திமுகவோட பேர் போவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. கலைஞரே சொன்னார், பழம் நழுவில் பாலில் விழுந்து கொண்டிருக்கிறதுனார். பட் ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் கேப்பில் அவர் மாறி அந்த பக்கம் போனார் மக்கள் நல கூட்டணியோட. அது இன்ன வரைக்கும் புரியாத புதிர். மேபி வருங்காலங்களில் இன்னும் அஞ்சு வருஷம் பொறுத்தோ பத்து வருஷம் பொறுத்தோ இப்போ இருக்க தலைவர்கள் எல்லாம் வந்து கடந்த காலத்தின் கரிய நிழலாக கடந்த இல்லை இப்போ இருக்க தலைவர்கள் சிலர் கடந்த காலத்தின் கரிய நிழலாக மாறிய பிறகு அந்த கட்டத்தில் இருந்த யாராவது ஒரு சிலர் அன்று சுயசரிதை எழுதினார்கள்னா சில மிக எப்படி சொல்கிறது மிக மிக மக்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய உண்மைகள் வெளியில் வரலாம்.
சுயசரிதை எழுதுறாங்கன்னா
அது ஒரு பக்கம். இப்போ இந்த மானாக்கூ ரெண்டு அப்படின்னா அதோட அர்த்தம் நீங்கள் சொல்ல வர்றது பரவலான புரிதல் என்னென்னா, அன்றைக்கி ஜெயலலிதா சிஎம் அவங்களுக்கு ரெண்டாவது தடவை ஆட்சி கிடச்சிது, ஸ்டாலின் சிஎம் அவருக்கு ரெண்டாவது முறை ஆட்சி அமைப்பதற்கு மானாக்கூ டூ உதவும் அப்படின்னு.
ஸ்டாலின் ஆட்சி அமைக்க விஜய் உதவுவாரா? இதுதான் கேள்வி.
ஆமாம், அதாவது அவர் தனியாக நிற்கிறதால ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை உடச்சி அவர் விஜயகாந்த் உடைச்ச மாதிரி. ஏன்னா அந்த ஒன்றரை பர்சன்ட் ஓட்டில் தான் மாறுச்சு எல்லாம்.
எனக்கு தெரிஞ்ச அந்த கருத்துலேயே நான் வந்து அந்த கருவிலேயே அது குற்றம்ன்றேன் இந்த கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை தான் வந்து விஜயகாந்தும் மக்கள் நல கூட்டணியும் உடைச்சாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறஸ் விஜய் வந்து திமுக ஓட்டையே உடைக்கிறார். இதை தயவு செஞ்சு இதுக்குமான அடிப்படை உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர் டி விஜய் திமுக எதிரான ஓட்டை மட்டும் உடைக்கல. அவர் அன்லைக் விஜயகாந்த், அவர் ஆன்டி ஜெயலலிதா ஓட்டை உடைச்ச மாதிரி கோர் டிஎம்கே ஓட்டையே விஜய் உடைக்கிறார்.
ஓகே
இதை புரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் என்னுடைய பார்வை.
ஓகே புரியுது.
நீங்கள் ஏற்றுக்கலாம், நிராகரிக்கலாம், அது உங்கள் உரிமை.
எஸ்
விஜயகாந்துக்கும் விஜய்க்குமான ஒரு வித்தியாசம், மானாக்கு ஒன்றுக்கும் இப்போ இருக்க மானாக்கு டூ வந்ததுன்னா ஒரு வேளை வித்தியாசம் என்னன்னா, அடிப்படையிலே அது மானாக்குன்னு சொல்ல முடியாதுன்னு நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி, இவங்க இடதுசாரிகள் எல்லாம் சேர்ந்தது தான் மக்கள் நல கூட்டணி. இது ஆன்டி ஜெயலலிதா ஓட்டை உடைச்சது, ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. இது வந்து விஜய் வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டை மட்டும் இல்லை, அவர் டிஎம்கே கோர் ஓட் பேங்கை உடைக்கிறார். பரம்பரை திமுக காரன், அண்ணா காலத்துலேருந்து கலைஞர் காலத்துலேருந்து திமுகவில் ஐம்பது வருஷமாக அறுபது வருஷமாக இருக்கக்கூடியவரோட குடும்பத்தில் பத்து ஓட்டு பாரம்பரிய திமுக ஓட்டுனா, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, மிடில் ஏஜ்டு ஓட்டு, ஏன் வயதானவர்கள் ஓட்டு கூட என்னால் சொல்ல முடியும். பத்து ஓட்டில் ஆறு ஓட்டாவது விஜய் பக்கம் போகுது.
ஓகே.
அதனால் வந்து விஜயகாந்துக்கு இருந்த அந்த ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் விஜய்க்கு இல்லை. அதனால் விஜய் தனியாக போகிறாரு, கிட்டத்தட்ட இப்போதைக்கு அதுதான் உண்மை. அப்படின்னா அது ஜெயலலிதாவுக்கு லாபத்தை இருபத்தாறில் கொடுத்த மாதிரி இருபத்தாறில் ஸ்டாலினுக்கு கொடுக்காது. ஏன்னா அவர் ஆன்டி ஜெயலலிதா ஓட்டை மட்டும் விஜயகாந்த் உடைச்சார், விஜய் கோர் டிஎம்கே ஓட்டையே உடைக்கிறார். அப்போ யாராலையும் கணிக்க முடியாத ஒரு ரிசல்ட் வரலாம். Maybe for the first time தமிழக சட்டமன்றம் தொங்கு சட்டமன்றமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக கொண்டிருக்கின்றன என்று தான் நான் இப்பொழுதெல்லாம் கருதுகிறேன்.
ஆனா விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு இவங்க அறிவிப்பதன் அறிவிப்பதன் மூலமாக இதெல்லாம் நீங்க இக்னோர் பண்ணிட முடியும். இதெல்லாம் வராது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இக்னோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு.
இல்லை இல்லை இக்னோர் பண்ணுறதுன்றதை விடுங்க. ஆமாம், விஜய் வந்து ஒரு பெரிய ஆளுமை. இரு பதினாறில் விஜயகாந்த் எப்படி ஒரு ஆளுமையோ, விஜயகாந்த் தான் சிஎம் கேண்டிடேட். அந்த மாதிரி இருபத்தாறில் விஜய் சிஎம் கேண்டிடேட். விஜய் தனியாக போகிறாருன்னா விஜய் தான் வேட்பாளராக, முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார். தேர்தலுக்கு பிறகு வேட்பாளர் யாருன்னு சொல்ல முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. விஜய் தலைமையில் ஒரு கூட்டணினா அதோட அர்த்தமே விஜய் தான் சிஎம். ஒருவேளை கடைசி நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு அரிசை அதிசயம் நிகழ்ந்த மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்த விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ஒன்பது ஒரு சட்டமன்றம் மற்றும் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஆண்டவனோடையும் மக்களோடையும் தான் கூட்டணின்னு சொல்லிட்டு தேர்தலை சந்தித்த மாதிரி கடைசியில் அவரே சந்தித்த விஜயகாந்த் பதினொன்றில் ஜெயலலிதா தலைமையை ஏற்றுக்கிட்டு கூட்டணிக்குள்ளே வந்தார்.
அதுக்கு ரெண்டு தேர்தல் எடுத்துக்கிட்டாரு.
கேளுங்க, அது அதெல்லாம் அது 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 ரெண்டு தேர்தலை எடுத்துக்கிட்டது அளவுகோல் கிடையாது. ரிசல்ட்டை மட்டும்தான் நான் பேசுகிறேன் இப்போ.
ஓகே
இருவ சி அவருக்கு அந்த முடிவுக்கு வரத்துக்கு ரெண்டு தேர்தலை கடந்து வர வேண்டியிருந்தது. விஜய்க்கு அது ஸ்ட்ரைட்டாகவே அந்த முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்பு ஒரு பத்து பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் இருக்குன்னு நான் இன்னமும் நம்புகிறேன்.
ஓகே
ஒரு பத்து percent, maybe you call it nine percent, but around ten percent இருக்குது. தன்னுடைய பிரதான எதிரி திமுக தான் அவர் கருதும் விதத்தில் கடைசி நேரத்தில் மாற்றங்களுக்கான வாய்ப்பு ஒரு பத்து பர்சன்ட் இருப்பதாக தான் நான் நம்புகிறேன். Of course this is very remote, I do agree, it's very very remote.
நான் எதுக்கு இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நேற்றைய தீர்மானம் அது இயற்கையானது, அதில் பெருசாக பேசுகிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. யாரோடையும் கூட்டணி இல்லாமல் புதியதாக துவங்கிய ஒரு கட்சி, மக்கள் மன்றத்தில் வந்து ஓரளவு செல்வாக்கு இருப்பதாக கருதப்படுகிற கட்சி, ஒரு பாப்புலர் சினிமா நடிகரோட தலைமையிலான ஒரு கட்சி, இன்றைக்கி நடைமுறையில் அவர் தான் சூப்பர் ஸ்டார், அவர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி முதல் முறையாக களத்துக்கு போகுதுன்னா அவர்கள் இந்த முடிவைத்தான் எடுப்பார்கள். அதாவது எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, விஜயை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் சிஎம், கூட்டணி குறித்து இறுதி முடிவு அதிகாரம் தலைவருக்கு. இதெல்லாம் standard template, these are all standard template. அதனால் இதை வச்சு நீங்கள் பெருசாக ஒன்றும் பேச முடியாது. அதாவது உங்களுடைய கருத்து இது மானாக்கோ டூவானா இல்லை. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, இவர் ஃபண்டமெண்டல் ரீசன், இவர் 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 கடைசியில் தனியாக தான் போகிறாருன்னு தான் நானும் நம்புகிறேன் உறுதியாக.
எப்படி இன்னுமே வெளியில கூட்டணி சேராம சில கட்சிகள் இருக்கு. பாமக இன்னும் கூட்டணி சேரல, அமமுக கூட்டணி சேரல, ஓபிஎஸ் எங்க போவாருன்னு தெரியாது. இவ்வளவு வெளியில இருக்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல அவருக்கு.
இதெல்லாம் வந்து குட்டி கட்சிகள், இவங்கெல்லாம் ஒன்று. இதுதான் உண்மையான மானாக்கோ. இவங்க வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. திமுக அண்ணா திமுக மாதிரி பெரிய கட்சியோட போனோன்னா அது மானாக்கோ தான். ஒரு பர்சன்ட், அரை பர்சன்ட், முக்கால் பர்சன்ட், கால் பர்சன்ட், அரைக்கால் பர்சன்ட்ன்றது இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் பெரிய மாற்றத்தை இது ஏற்படுத்த வாய்ப்பு கிடையாது. ஆகவே ரெண்டு விஷயம். ஒன்று, அவர் தனியாக தான் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம், நானும் நம்புகிறேன் தொண்ணூறு பர்சன்ட். அது வந்து அவர் விஜயகாந்த் ஆன்டி டிஎம்கே ஓட்டை உடைச்ச மாதிரி இவர் ஆன்டி டிஎம்கே ஓட்டை, ஆன்டி ஏடிஎம்கே ஓட்டை விஜயகாந்த் உடைச்ச மாதிரி இவர் ஆன்டி டிஎம்கே ஓட்டை உடைக்க மாட்டார். இவர் ப்ரோ டிஎம்கே கோர் டிஎம்கே ஓட்டையும் இவர் உடைக்கிறாரு. அதனால் திமுகவுக்கு கண்டிப்பாக ஒரு சேதாரம் இருக்கும் தான் நான் நம்புகிறேன். சிறிய அளவுலையாவது ஒரு சேதாரம் இருக்கும், சிறிய அளவில் இல்லை, ஓரளவுக்கு சேதாரம் இருக்கும். நம்பர் டூ, ஒரு பத்து பர்சன்ட் வாய்ப்பு ஸ்டில் அவர் ஒரு டிசிஷனாக மாற்றலாம். லாஸ்ட் ஒரு சான்ஸ், ஜனநாயகம் படம் வெளியில் வந்த பிறகு அவருடைய முடிவில் ஒரு மாற்றம் இருக்கும் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அதனால் இதை there is no last word in politics. எனக்கு தெரிஞ்சு ஜனவரி இறுதி வாக்கில் தான் சுச்சுவேஷன் கம்ப்ளீட்லி கிளியர் ஆகும்னு எனக்கு தோணுது.
ஓகே, அப்போ அவ்வளோ நாள் ஆகும் நம்ம ஓரளவு சொல்றதுக்கு.
அவ்வளோ நாள்ன்றது நான் ஒரு மாதங்க, இதை வந்துச்சு டிசம்பர், இன்றைக்கி என்ன பன்னெண்டு பன்னெண்டு தேதிக்கு வந்துட்டோம்.
டிசம்பர் ரெண்டு, டிசம்பர் நம்ம பத்து பன்னெண்டு பேசிட்டு இருக்கோம்.
ஜனவரி பதினாலு ஒரு படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகுது? ஜனநாயகம் இன்னும் ஒன் மந்த் இருக்குது, அவ்வளோதானே. இப்போல்லாம் படம் வந்து ஒன் வீக்கில் தெரிஞ்சிட போகுது. அந்த காலம் மாதிரி
இல்ல, ஜனநாயகன் படத்தினுடைய ரிசல்ட்டு விஜயினுடைய அந்த கட்சியினுடைய முடிவை தீர்மானிக்கும்னு சொல்றது என்னால
இல்லை இல்லை முடிவை தீர்மானிக்கணும். டேக் it அதாவது வந்து இது எப்படி ரொம்ப பிளாக் அண்ட் ஒயிட்டாக பார்க்கக்கூடாது. தன் படத்தின் வெற்றி வாய்ப்பு இப்பொழுது தான் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவால் பாதிக்கப்படலாம் என்ற எண்ணம் விஜய்க்கு இருந்தால் அது புரிந்து கொள்ளக்கூடியது. ரொம்ப நுவான்ஸ்டாக பேசுங்க, எடுத்தான் கவுத்தன்னு பேசாதீங்க பாலிடிக்ஸில். Grey there are many grey areas, black and white areas ரொம்ப கம்மி அரசியலில்.
சரி, அவருக்கு வந்துங்க கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்னு டைலாக் பேசுகிறாரு. அரசியல் எதிரியை விட கொள்கை எதிரி தான் மெயின்ன்றது ஊருக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் நடைமுறையில் அவர் இப்படி இல்லையே. இன்னைக்கு வரை இன்னை வரைக்கும் ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எந்த விஷயத்தில் அவர் எடுத்திருக்காரு நீங்கள் சொல்லுங்கள். எடுத்தது கூட அக்ரஸிவாக.
சிஏ எதிர்த்து தான் பேசுறாரு, எஸ்ஐஆர் எதிர்த்து தான் பேசுறாரு.
வாய் புளிச்சது மாங்காய் வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சது கிரவுண்டில் இறங்கி என்ன பேசினார்? திமுகவை வசைப்பாடியது போல அதிமுக பிஜேபி அவர் வசைப்பாடி இருக்கிறார். ஏங்க இன்னைக்கு திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் இன்ன வரைக்கும் அவர் ஸ்டாண்டே எடுக்கலைன்னா அது ப்ரோ பிஜேபி லைனுங்க. அவருக்கு அவரோட பிரதான எதிரி திமுக தான், பிஜேபி இல்லைன்றது கருத்தோட்டத்தை வலுவாக்கக்கூடிய சமீபத்திய ஒரு மிக வலுவான உதாரணம் எதுன்னா அவர் திருப்பரங்குன்றம் இஷ்யூ பற்றி கருத்து தெரிவிக்காமல் இருப்பது.
இல்லை, அவர் கட்சியினுடைய நிர்வாகி சிடிஆர் நிர்மல்குமார் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு நேரத்தை. அவர் என்ன சொல்றாரு, இந்த பதற்றத்துக்கு காரணம் திமுக அரசாங்கம் தாங்க, எது மக்களுக்கு நன்மையோ அதை செய்யணும், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து இப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு தான் அவர் பேசியிருக்கிறாரு.
இல்லை, இது வந்து இல்லை வாழ வாழ கோழ கோழா ஸ்டாண்ட் இது.
இதான் ஒரு கட்சியின் ஸ்டாண்டு.
இந்த கதையெல்லாம் வேணாம். திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் நீதிபதியோட தீர்ப்பு தவறு, நல்லா இருக்க மாநிலத்தை நாசம் பண்ணுறாங்க, மேல்முறையீட்டுக்கு போவோம், அது வரைக்கும் அந்த தீர்ப்பை ஒத்தி வைக்கணும். தெளிவாக திமுக அதன் கூட்டணி கட்சிகள் இந்தியா கூட்டணி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. பிஜேபி அண்ணா திமுகலாம் வந்து நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்துறதை தவிர உனக்கு வேறு வழியே இல்லை, அமுல்படுத்து அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. இம்பீச்மெண்ட்டு தான் வேணும்னு திமுக தோழமை கட்சிகள் முடிவு எடுத்துட்டாங்க. இம்பீச்மெண்ட் நீதித்துறையை மிரட்டக்கூடிய நடவடிக்கைன்னு அண்ணா திமுக பிஜேபி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. நீ இந்த பக்கமாக அந்த பக்கமாக இந்த வழவழா குழகுழாலாம் பேசாத. நீ வந்து அதை தீர்ப்பை வந்து இப்படி அமல்படுத்துறது, போதை போதனை பண்ணுறது, கீதோபதேசம்லாம் இங்கே இடம் கிடையாது. உன் இஷ்யூவில் உன் ஸ்டாண்ட் என்ன அதை சொல்லு. திமுக அரசு அது எப்படி நடந்துச்சு நடத்தலை, திமுகவோட ஸ்டாண்ட் ஏங்க அது ஸ்டாண்ட் இல்லைங்க.
பதற்றத்துக்கு காரணம் திமுக தான்.
இன்னமும் புரிஞ்சுக்காம பேசுறீங்க. அந்த பிரச்சனையில் உங்க ஸ்டாண்ட் என்ன அதை சொல்லுங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பழக்கத்தை மாற்றி அங்கே தீபம் ஏற்றணும்னு ஜிஆர் சாமிநாதன் ஜட்ஜு ஜிஆர் சாமிநாதன் போட்ட தீர்ப்பு சரியா தப்பா? அது ஒரு சங்கிகளோட நிலைப்பாடு. அவர்கள் நல்லா இருக்க மாநிலத்தை நாசம் செய்கிறார்கள். இது ஹிந்துத்துவாவை வெளிப்படையாக தமிழ்நாட்டில் புகுத்துறதுக்கான ஒரு வேலை. ஆகவே இந்து முஸ்லீம் இடையே கலவரத்தை உண்டாக்கக்கூடிய தர்கா பக்கத்தில் தீபத்தை ஏற்றுறது நாளைக்கு தர்காவையே கைப்பற்றுறதுல போய் முடியும். இது காலகாலமாக இருக்க பழக்கம். அது தீபத்தூண் கிடையாது, அது வந்து அளவைக்கல். ஆகவே இந்த தீர்ப்பையே நாங்கள் எதிர்க்கிறோம், இதற்கு மேல்முறையீட்டுக்கு போவோம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஃபைட் பண்ணுவோம் என்ற ஸ்டாண்டுக்கு தெளிவாக வந்துட்டாங்க திமுகவும் அந்த தோழமை கட்சிகளும். இல்லை ஜட்ஜு சொன்னதை ஏற்றுக்கிட்டு தான் நம்ம ஏற்றணும். அது நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னால் அங்கே ஏற்றிருக்காங்க. ப ப இது வந்து நூறாண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு முன்னால் வரைக்கும் அங்கே தீபம் ஏற்றுற பழக்கம் இருந்திருக்கு. ஆகவே தீர்ப்பை அமல்படுத்தணுன்றது அதிமுக பிஜேபியோட ஸ்டாண்டு. நீ எங்கே நிற்கிற?
திமுக அதை செயல்படுத்துச்சா இல்லையான்றதெல்லாம் உன் டைலாகு, உன்னோட காமெண்ட்ரி. இஷ்யூவில் புரியுதா புரியலையா?
புரியுது என்ன சொல்றது? நடுவுலயே வைக்கிறாங்க அவங்க.
வா இஸ் இஷ்யூவில் உன் ஸ்டாண்ட் என்ன, நீ அதை சொல்லு. திமுக தப்பா ரைட்டா நம்ம அதுக்கப்புறம் போவோம். அது ரியாக்ஷன், ஆக்ஷனை பற்றி பேசு. உனக்கு ஸ்டாண்டே கிடையாது. ஏன்னா நீ பிஜேபி ஸ்டாண்டில் இருக்க. தீபம் ஏற்றுறது தான் உன் ஸ்டாண்டு. அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அரசியல் ரீதியிலாக துணிச்சல் இல்லை.
அப்படி ஒரு முடிவுக்கு வந்துடலாமா?
வேற இதுக்கு என்ன? எல்லா நேரத்துலையும் மௌனம் வந்து அர்த்தம் கிடையாது. சில நேரங்களில் மௌனம் வந்து it's criminal சைலன்ஸ்னுவாங்க. பல நேரங்களில் மௌனம் ஒரு சிறந்த மொழி, சில நேரங்களில் மௌனம் மிக மிக ஆபத்தானது. ஏங்க இந்த இஷ்யூவில் மௌனமாக you cannot afford to keep quiet, you cannot afford to be silent on this issue, you don't have the luxury of being silent on this issue.
சூட்சுமம் வியூகம்னு சொல்றாங்க கட்சியை சேர்ந்தவங்க.
நான் இப்பையும் கேட்குறேன், மறுபடியும் அந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள். இஷ்யூவில் உன் ஸ்டாண்ட் என்ன அதை சொல்லு.
அதிகாரப்பூர்வமா சொல்லலை, எதுவும் தெரியல.
ஆகவே நீங்கள் பிரச்சனை இல்லை, உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று இதுவரை ஏன் சொல்லவில்லை? அது பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு, அதை வெளியில் சொல்ல உங்களுக்கு துணிச்சல் இல்லை, அவ்வளோதான். திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் விஜய் கட்சியோட விஜயோட நிலைப்பாடு என்பது பாஜகவோட நிலைப்பாடு தான். ஆனால் அதை வெளிப்படையாக சொன்னால் அதற்கு அரசியல் ரீதியாக ஒரு விலையை கொடுக்க வேண்டும் இருப்பத என்பதால் விஜய் மௌனமாக இருக்கிறார். நிர்மல்குமார் சுற்றி சுற்றி சுழண்டு சுழண்டு தேன் ஒழுகும் வார்த்தைகளில் பேசுகிறார். இந்த பிரச்சனையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்து தவெக இதுவரையில் எந்த கருத்தும் தெரிவிக்காததே அவருடைய நிலைப்பாடு பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு என்பதுதான் என்னுடைய அவதானிப்பு. இல்லைன்னா அவங்க தெளிவுபடுத்தட்டும்.
ஓகே, இந்த மாதிரி லைன்ஸ் இருக்கிறதுனால நீங்க வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் விண்டோ ஓப்பன் பண்ணி வைக்கிறீங்க maybe.
Absolutely absolutely you are right. நீங்கள் சொல்வது நூறு சதவீதம் கரெக்ட். இப்போ தான் சரியான இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், அவர் வந்து திமுக தான் அவருடைய பிரதான எதிரின்றது அவருடைய நிலைப்பாடுகள் செயல்பாடுகள் நமக்கு காட்டுது. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்றதே முதல்ல அபத்தமான வாதம். ஏன்னா உன் கொள்கை எதிரி தான் அரசியல் எதிரியாக இருக்க முடியும். அங்கேயே நீ முதல் பார்வையே முற்றிலும் பார்வை கோளாறு. அப்படின்னா கொள்கை எதிரின்னு நீங்கள் வர்ணித்த பிறகு பிப்ரவரி இருபத்தி நாலில் கட்சி ஆரம்பித்து ரெண்டு மாதத்தில் வந்த மக்களவைத் தேர்தலில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஏன் ஏன் புறக்கணிச்சிங்க? கொள்கை எதிரியை தோக்கடிக்கிறதுக்கு ஏன் நீ களத்துக்கு வரல? ஜெயிக்கிறியோ தோக்குறியோ சொல்லலை.
இல்ல உங்க நிலைப்பாடு ஏன் சொல்லல?
உன் நிலைப்பாடை ஏன் நீ சொல்லலை? அந்த எலெக்ஷனில் நிலைப்பாடே நீ சொல்லலை. பிஜேபிக்கு எதிராக முக்கியமான இஷ்யூஸில் ஸ்டாண்ட் எடுக்கவே அவர் மறுக்கிறார்.
பிஜேபி எதிர்க்க மறுக்கிறார்.
இருங்க, அப்போ மறுக்கிறார். முக்கியமான சி ஒன்று ரெண்டு இஷ்யூவில் சிஏஏ எதிர்க்குது, எஸ்ஐஆர் எதிர்க்குது, பெட்ரோல் விலையை ஏற்றுட்டானா எதிர்க்குது, இதெல்லாம் கதை. இந்த கதைலாம் வேணாம். கோர் இஷ்யூவில் லைஃப் அண்ட் டெத் இஷ்யூ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கோயில் இஷ்யூ, தீபம் இஷ்யூ, பாபர் மஸ்ஜித், இதெல்லாம் சிஏஏ, யூனிஃபார்ம் சிவில் கோடெல்லாம். அதில் நீங்கள் இன்றைக்கி வந்து அங்கே அங்கே வந்து இதில் வந்து அயோத்தியாவில் எப்படி வந்து பிஜேபியோட core issue Ram temple, Babri Masjid issue தமிழ்நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு அதை கொண்டு போகிறாங்க. அவங்க கோர் இஷ்யூவை கொண்டு போகிறாங்க. அப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் வந்து ஸ்டாண்டு எடுக்காமல் நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பிஜேபியை பார்த்து பயப்படுறீங்க, அல்லது பிஜேபியோட ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கீங்க. அதை வெளியில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு சேதாரம் ஏற்படும் என்று நீங்கள் சொல்லாமல் இருக்கிறீர்கள். வெளிப்படையாக சொல்கிறோம்.
அவர் மத ரீதியாக அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க சார்.
அதுக்கு அஞ்சு நின்னா நீ அரசியலுக்கே வரக்கூடாது. அட்டாக் பண்ணிட்டு போட்டோம், நெல் பேசட்டும், நீ ஸ்டாண்ட் என்ன, உன் ஸ்டாண்ட் என்ன, அதுக்காகனா நீ அரசியலுக்கே வந்துடக்கூடாது.
ஜோசப் விஜய்னு பேசுவான்.
ஜோசப் விஜய்னு பேசுவான், இன்றைக்கு அரசியலுக்கு வந்தானா நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்க கூடாது. அவன் சொல்லுவான்னு நீங்கள் பயந்தீங்கன்னா ஏங்க அரசியலுக்கு வரீங்க? எல்லாருக்கும் ஒரு மதம் இருக்குது, எல்லாருக்கும் ஒரு ஜாதி இருக்குது, அதை சொல்லி தான் விமர்சிப்பான். சிறுபான்மையின மக்களை சார்ந்தவங்கள வந்து அதை சொல்லி தான் விமர்சிப்பாங்க. அப்போ சிறுபான்மையின தலைவர்களே இல்லாமல் போயிடுறாங்களா பொதுவான கட்சிகளில்? அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கும், நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு நான் தான் முதலமைச்சர்னு வரீங்க, திமுக மாற்று தாவேக்கான்றீங்க, தாவேக்காவா திமுகவான்னு தான் டைலாக் பேசுறீங்கல்ல. அப்போ கோர் இஷ்யூவில் ஸ்டாண்ட் எடுக்காமல் எப்படி நழுவி போக முடியும், வழுவி போக முடியும்? கேட்டால் பயந்துருவாங்க அப்படின்னு எதுக்கு வரீங்க அரசியலுக்கு? சினிமாலே இருந்துட்டு போயிடலாமே. நீங்கள் தான் பாப்புலர் ஆக்டர் ஆச்சு, இந்தியாவிலே அதிக ஊதியம் பெறக்கூடிய, சம்பளம் வாங்கக்கூடிய ஒரே நடிகர் நீங்கள் தான். அதை விட்டுட்டு ஏன் இங்கே வரீங்க? அப்போ வரீங்கன்னா நீங்கள் ஒழுங்காக இருக்கணும்ல. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, ரெண்டாவது அதாவது வந்து இன்னமும் ஒரு பத்து பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்னு. அவர் பிரதான எதிரி அவருக்கு திமுக தான், பிஜேபி கிடையாது. பிஜே திமுகவை அகற்றுவது தான் ஒரே வழின்னா தேர்தல் களத்தில் ஆனானப்பட்ட எம்ஜிஆரும் ஜெயலலிதாவுமே கூட்டணி வச்சு தான் திமுகவை தோக்கடிச்சிருக்காங்க. தன்னால் முடியாதுன்ற உண்மை அவருக்கும் தெரியும். அப்போ கடைசி நேரத்தில் அவர் மனம் மாறுவதற்கு ஒரு பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் பத்து பர்சன்ட்.
ஓகே. அண்ட் இப்போ நீங்க பார்த்துருக்கலாம், இப்போ ரீசெண்டாக நடந்துற ச நட நடக்கிற சம்பவங்களை ஒட்டியே பார்க்கும்போது அவருடைய ரியாக்ஷன்ஸ் வந்து அலையன்ஸை நோக்கி இருக்கா இல்லையான்னு அவர் சொல்லாட்டியுமே கூட வெளியில இருக்கிறவங்க, எதிரில் இருக்கிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் தினகரன் அவர்களாக இருக்கட்டும், மற்ற நபர்களாக இருக்கட்டுமே, தினகரன் டிடிவி தினகரனா இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமையுங்க, அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமையுங்கன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்க தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பேசுகிறாங்க. டிடிவி தினகரன் தொடர்ந்து பேசுகிறாரு. ஆனால் தாக்கா தாவேக்காலேருந்து அவருக்கு எந்த விதமான இல்லைங்க.
ரெஸ்பான்ஸும் இல்லை.
இன்னைக்கு அவர் ஒரு நெருக்கடியான கட்டத்தில் இருக்கார். ஏன்னா அவருக்கு வந்து என்டிஏக்குள்ளே அவர் நான் வெளியில் வந்துட்டேன்னு அவரே சொல்லிட்டார். சி ஓபிஎஸ் எடப்பாடியை எதிர்த்தார்னா அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அண்ணா திமுக உள்ளேருந்து அவர் வெளியில் தூக்கி போட்டார். அவர் கோ நீதிமன்றங்கள், ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட், கீழ் கோர்ட், மேல் கோர்ட்னு எல்லா கோர்ட்டுக்கும் அலைஞ்சு பார்த்து இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் தெருவில் நிற்கிறார். அவருக்கு எடப்பாடி மேலே கோபம் இருந்ததுன்னா அது எனக்கு புரியுது. யாருக்கு?
ஓபிஎஸ்
ஓபிஎஸ்க்கு. டிடிவிக்கு எதுக்குங்க எடப்பாடியோட சண்டை? நீங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சு போயிட்டீங்க. அண்ணா திமுக எக்கேடு கட்டு போனால் டிடிவி தினகரனுக்கு என்ன வந்தது? அவர் எதுக்கு எடப்பாடி இவ்வளோ தூரம் வசைப்பாடணும்?
டிடிவி தினகரனை பற்றி எடப்பாடி எதுவுமே பேசலையேங்க. பிரச்சனை ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும்.
E P S,
ஓபிஎஸ் கூட இருந்தவங்கள பாதி பேர் திரும்ப அவர்கிட்ட போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இங்கே ஓடி போட்டான், எங்கள் திமுக ஓடி போயிட்டாங்க. இன்றைக்கி அது between O P S and Edappadi, it's an internal matter of A D M K.
A D M K.
இதில் ஒரு பார்ட்டியாக வழியை போய் வண்டியில் ஏறின பிரச்சனையை உண்டாக்குனது டிடிவி தானே. அவர் என்டிஏல இருக்கார். டிடிவியை பற்றி எடப்பாடி எங்கேயுமே பேசல, எங்கேயுமே டிடிவியை பற்றி எடப்பாடி பேசவே இல்லை. இவராக போய் ஏடிஎம்கே உள்விவகாரத்தில் தலையை விட்டார். பிஜேபி தன்னை சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தாரு, பிஜேபி யாரையுமே சப்போர்ட் பண்ண மாட்டான், இவர் நான் என்டிஏ விட்டு வெளியில் வந்துட்டேன்னார். இது வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் he has brought it on himself. இது தான் தலையில் தானே வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டது டிடிவியை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கும் எடப்பாடிக்கும் என்ன சம்மந்தம் அதை சொல்லுங்கள். நீங்கள் சார், நீங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க. ஓபிஎஸ்க்கு ஆயிரம் பஞ்சாயத்து இருக்குது எடப்பாடியோட, அது புரிஞ்சுக்கலாம், தன்னை வெளியில் போட்டார்ன்ற கோபத்தில்.
ம் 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 ம்
ஆனால் டிடிவிக்கும் எடப்பாடிக்கும் எந்த சண்டையுமே கிடையாது. நீங்கள் தனியாக கட்சி ஆரம்பித்து போயிட்டீங்க. இருபத்தொன்னுல நீங்கள் அண்ணா திமுக எதிர்த்து தான் நின்னீங்க, ஒவாசியோட போய் நீங்கள் நின்னீங்க. அது எவ்வளோ பெரிய முரண்பாடு. மதவெறியின் முகமாக கருதப்படுகிற, சிறுபான்மை மதவெறியின் முகமாக கருதப்படுகிற ஒவாசி பிஜேபியின் பி டீமாகவே இன்றைக்கு கருதப்படுகிற, அறியப்படுகிற, அதான் உண்மையும் கூட. அந்த ஒவாசியோட, ஏன்னா எங்கெல்லாம் ஒவாசி போய் போடுறாரோ அங்கெல்லாம் வந்து ஆன்டி பிஜேபி ஓட்டு உடையுது. அதனால் வரக்கூடிய லாபம் வந்து பிஜேபிக்கு தான் போகுது இந்தியா பூரா எல்லா மாநிலத்திலும்.
இல்லை, அஃப்கோர்ஸ் அவர் ஜெயிக்கிறார்ல.
தப்பு, நான் தப்பு ரைட்டுன்னு சொல்ல வரல, அது அவருடைய பாலிசி. ஆனால் அந்த ஒவாசியோட மற்றவங்களோட நீங்கள் போகிறதுக்கும் ஒவேசியோட போகிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த ஒவேசியோட நீங்கள் போனீங்க, உங்களுக்கு நிர்பந்தம், எனக்கு அது புரியுது. ஆனால் இன்னைக்கு ஏடிஎம்கே உள்விவகாரத்தில் இவ்வளவு தூரம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுறதுக்கான லோக்கஸ் அப்படின்வாங்க, பாத்தியதை டிடிவிக்கு இல்லவே இல்லை.
இல்லை,
அப்போ டிடிவியோட நிலைமை என்னன்னா, அவர் எங்கேயும் போக முடியல, திமுகவோட போவாருன்னு பேசுகிறாங்க, வாய்ப்பு இருக்குது, நான் மறுக்கல. போனால் அது சைபர் ஆகும். ஏன்னா அந்த அவரோட ஓட் பேங்க் வந்து pro D M K vote, A D M K vote.
ஆன்டிடிஎம். ஆமா,
பட் அரசியலில் எது வேணால் நடக்கலாம். ஏன் டிடிவி வந்து விஜய் இவ்வளோ தூரம் சிலாகிச்சு பேசுகிறாருன்னா, அவருக்கு இன்னைக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்லை. அரசியல்வாதிகள் யாரும் சும்மா வாயை திறந்து ஒரு பாராட்டு பாராட்டிட மாட்டாங்க. மேபி இதெல்லாம் நாளைக்கு கூடி வரலாம், டிடிவியோட ஆவ தவெக கூட்டு வைக்கலாம். நடந்த பிறகு தான் நம்ம அதை பேச முடியும்.
அதனால ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த முடியாது நீங்க கருதுறீங்க.
சி நான் இப்பயும் சொல்கிறேங்க, இது ரொம்ப சுச்சுவேஷன் is fluid அருள். தாவேக்காவோட விஜய் கட்சி கூட்டணி போகுது, கந்தரகோலமாவது பாலிடிக்ஸ்னால் அட்வான்டேஜ் டிஎம்கே, நான் மறுக்கலப்பா. But it will be hung assembly. நாலு முனை போட்டியில் சாதகமான விஷயம் திமுகவுக்கு அது சாதகமாக இருக்கும். பட் தனி மெஜாரிட்டி திமுக வருமானது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்லைக் விஜயகாந்த், விஜய் டிஎம்கே ஓட்டையும் கணிசமாக உடைக்கிறாரு.
சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு உடைக்கிறார். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும்.
அது அது வந்து ஏடிஎம்கே பிஜேபிக்கு ஒரு சாதகம் தானே சார்?
சாதகமாக போக வாய்ப்பு இருக்கிறது. பட் ஏடிஎம்கே வந்து வரலாற்று இல்லாத அளவுக்கு பலவீனமாக இருக்கிறதால அது கடந்த காலங்களை போல் நாலு அஞ்சா உடையும் போது ஏடிஎம்கேக்கு லாபமாக இருக்குமா? அது இருந்த மாதிரி இந்த முறை இருக்காது. இந்த முறை அது திமுகவுக்கு தான் லாபமாக இருக்கும். பட் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதால it could be a hung assembly அப்படி தான் எனக்கு படுது. It's advantage for D M K, but it's will hung assembly. இந்த ஒன் ஒன் எயிட் வாங்கி திமுக தனிப்பட்ட முறையில் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஃபோர் கார்னர் ஃபைட்டில் வந்து சாத்தியக்கூறுகள் குறைவு என்பதுதான் என்னுடைய அவதானிப்பு. எனவே இது இன்னும் நாலு மாதம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னமும் பிக்சர் கிளியர் ஆகலை. விஜயோட ஸ்டாண்டை வந்து இறுதியான நிலைப்பாடு என்று நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இன்னமும் அதில் ஒரு மாற்றத்திற்கு ஒரு பத்து பர்சன்ட் விண்டோ ஓப்பன்டாக இருக்குன்றதான் என்னுடைய கருத்து.
பல விதமான கருத்துல பகிர்ந்து சார், மிக்க நன்றி.
நன்றி சார்.